வணக்கம் மக்களே, ஹரிஹரன் சேனலுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறேன். ஸோ இந்த வீடியோல வந்து வெனிசுவேலாவோட அந்த சினாரியோ பத்தி நம்ம பார்க்கலாம். அதாவது நம்ம எல்லாருக்கும் தெரியும், வெனிசுவேலாவோட பிரசிடென்ஷியல் பேலஸ்ல அமெரிக்கன் ஆர்மி உள்ள புகுந்து, சொல்லப்போனால் அவங்களோட அந்த ஸ்வாட் டீம் அவங்க உள்ள புகுந்து அஹ், அமெரிக்கா சாரி வெனிசுவேலாவோட பிரசிடென்டான மதுரோ மற்றும் அவரோட ஒய்ஃபை வந்து கேப்சர் பண்ணிட்டு போனாங்க. ஸோ அதுக்கப்புறம் நியூயார்க்கோட நீதிமன்றத்தில் வச்சு அதுக்கப்புறம் நடந்த எல்லா அந்த ஜியோ பொலிட்டிக்கல் சினாரியோ தெரியும். ஸோ அமெரிக்கா அதோட மிலிட்டரி மசிலோட உச்சத்தை வந்து காமிச்சிருக்காங்க ரொம்ப நாள் கழிச்சு. நான் ஏற்கனவே சில ஷார்ட்ஸ்ல வந்து போட்டிருப்பேன், அமெரிக்காவோட பிரசிடென்ட்ஸுக்கு வந்து இதெல்லாம் வந்து ஒரு ஆனரி பேட்ச் மாதிரி, இன்னொரு கண்ட்ரி இன்வைட் பண்றது, அவங்க நாட்டுக்குள்ள இருக்கிற அரசியலை தலையிடுறது, அவங்களோட முக்கியமா வளங்களை வந்து கொள்ளையடிக்கிறதுங்கிறது வந்து, பட் அதை வந்து இன்வெஸ்ட்மெண்ட் சொல்லுவாங்க, செக்யூரிட்டின்னு சொல்லுவாங்க, ஆஹ் ரெண்டு நாட்டு மக்களுக்கும் உறவை மேம்படுத்துறது என்னதான் சொன்னாலும் அந்த ரெண்டு நாட்டோட அந்த நாட்டோ கரு குறிப்பிட்ட நாட்டோட வளத்தை வந்து எடுக்கிறது தான் அவங்களோட முக்கியமான நோக்கமா இருக்கும். குறிப்பா அந்த வளம் வந்து க்ரூட் ஆயிலா இருந்தா சொல்லவே வேண்டாம். அமெரிக்கா க்ரூட் ஆயிலை வந்து பிரிக்கவே முடியாது, ரெண்டும் ஒன்று தான். ஸோ எங்கெல்லாம் க்ரூட் ஆயில் இருக்கோ அங்கெல்லாம் வந்து அமெரிக்கன்ஸ் இருப்பாங்க, நேரடியாகவோ மறைமுகமாகவோ. ஸோ இதுதான் வந்து என்னோட கருத்து. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ட்ரம்ப் கொடுத்த அறிவிப்பு என்னன்னா, அந்த நாட்டில் இருக்க க்ரூட் ஆயிலை வந்து அமெரிக்கா வந்து எடுக்கும். முக்கியமாக ஒரு நாளைக்கு பதிமூணு மில்லியன்ல இருந்து இருபது மில்லியன் பேரல்ஸ் வரைக்கும் ப்ரொடியூஸ் வரைக்கும் பண்ணுவோம். அதுவும் இல்லாமல் இந்த வர மணி வந்து வெனிசுவேலன் மக்களுக்கும் அமெரிக்கன் மக்களுக்கும் யூஸ் ஆகும். இந்த என்டையர் விஷயத்தை வந்து நானே வந்து என்னோட மேற்பார்வையில் மேற்பார்வையில தான் இதெல்லாம் நடக்கும் அப்படிங்கறது வந்து தெளிவுபடுத்திருக்காரு ட்ரம்ப் அவர்கள். ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயமா வந்து உலக உலக அளவில் பார்க்குது. ஸோ இதுக்கு எதிராக வந்து அஹ், ஈரான், அப்புறம் சைனா, அப்புறம் ரஷ்யா வந்து எல்லாரும் குரல் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன் வெனிசுவேலா மேல இப்படி ஒரு இது வந்து ஒரு ஜனநாயகத்துக்கு எதிராக ஒரு விஷயம். அதுவும் இல்லாமல் இது வந்து இப்போதைய இருக்கிற இந்த மாதிரி ஒரு நார்மல் வேர்ல்டு ஆர்டர்ல வந்து இது இந்த கேப்சரிங் அந்த மாதிரி தான் இருக்கு. ஸோ இந்த வேர்ல்ட் வார் டூ அந்த மாதிரி டயத்துல தான் வந்து இன்னொரு நாட்டை போறது, கேப்சர் பண்றது, அவங்க நாட்டோட பவுண்டரிஸ் எக்ஸ்பேண்ட் பண்றது, அந்த மாதிரி விஷயம். அதுக்கு இணையாக தான் இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு நா நாட்டோட பிரசிடென்ட்டை வந்து தாக் கேப்சர் பண்றதுங்கிறது வந்து ஒரு மோசமான ஒரு விஷயம். இது அந்த காலத்துல இருக்கிற பேட்டில் ஃபீல்ட்ல நம்ம பார்த்திருப்போம். இன்னொரு நாட்டுக்குள்ள போய் அந்த நாட்டோட ராஜாவை வந்து ஒண்ணு முடிக்கிறது, இல்லைன்னா வந்து தூக்கிட்டு வர்றதுங்கிறது வந்து அஹ், இந்த பழைய ஒரு ரெட்டாரிக்கான ஒரு திங்கு. அதை வந்து அமெரிக்கா பயன்படுத்துறாங்க. ஸோ இதுக்கு உலக தலைவர்கள் நிறைய பேர் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இதுல மெயினாக நம்ம பார்க்க வேண்டியது பார்த்தீங்கன்னா சைனா, அப்புறம் ரஷ்யா, இந்த மாதிரி நாடுகள் முக்கியமா இந்த கேபிட்டலிசம், இந்த வெஸ்டர்ன் அந்த சோகால் ஆர்டருக்கு எதிராக இருக்கிறது. ஸோ அதுவும் இல்லாமல் இந்த ட்ரம்ப் வந்து அவரோட இந்த என்டையர் டென்யூர்ல வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்காரு. தேவையில்லாத பிரச்சனைகள் தான் நம்ம சொல்லணும். நம்ம மட்டும் சொல்லலை, இது அங்க உள்ள அமெரிக்கர்கள் நிறைய பேர், அவரோட கட்சியில இருக்கவங்களே வந்து நிறைய பேர் இதை வந்து ஆமோதிக்கிறாங்க. அது என்னதுன்னா, ஒண்ணு பார்த்தீங்கன்னா மேஜரான ஒரு பிளட்டன் மிஸ்டேக் வந்து இந்தியா மேல வச்ச வ- வரி. ஸோ அந்த ஃபிஃப்டி பர்சன்ட் டேரிஃப்லாம் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு யூஸ்லெஸ்ஸான ஒரு விஷயங்கிறது வந்து.
உலகத்துல இருக்க எல்லா எக்கனாமிஸ்ட்ல இருந்து நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி சூழ்நிலையில, அதாவது சைனா ஒரு டாமினன்ட் இருக்கிற ஒரு ஏசியா, சைனா ரஷ்யாலாம் அவங்க டாமினன்ஸ் கொடுக்கும்போது முக்கியமான ஒரு ஏசியால இருக்க முக்கிய ஏசியா மட்டும் இல்லாமல் வேர்ல்ட்லேயே ஒரு முக்கியமான ஒரு பவர் ஹவுஸா சைனாக்கு அடுத்தபடியா இருக்கிற இந்தியா வந்து பகைச்சிக்கிறது வந்து ஒரு முட்டாள்தனங்கிறத வந்து அவங்க நாட்டோட அவங்க கட்சியில இருக்க நிறைய ரெப்ரசன்டேட்டிவே வந்து சொல்லியிருக்காங்க ட்ரம்ப் கிட்ட. பட் அவர்லாம் அது செவியில வாங்குற மாதிரி இல்லை. ஸோ அடுத்தபடியா நிறைய பிரச்சனைகள் அவருக்கு இலான் மஸ்க்கும் நடந்தது. அடுத்து பார்த்தீங்கன்னா மற்ற நாடுகளுக்குள்ள போறது, முக்கியமா ஈரான்ல நடந்த விஷயமா இருக்கட்டும், இந்தியா பாகிஸ்தான் வார நிப்பாட்டினது சொன்னதா இருக்கட்டும், அப்புறம் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியை கூப்பிட்டு வந்து தனியா ஒரு ரிவீட் விட்டுருப்பாங்க. அந்த வீடியோ வந்து பயங்கரமா இருக்கும். அதாவது நீங்க ஒரு ஒரு பிரசிடென்ட் மாதிரி அவங்க ட்ரீட் பண்ணியிருக்க மாட்டாங்க உண்மையிலே. நீங்க அதை பார்த்தோன்னே, நான் கூட முதல்ல அதை வந்து ஏ இமேஜ் ஏ வீடியோ நினச்சி ஜென்ரேட்டட், பட் அப்படி கிடையாதுங்க. அது உண்மையில் நடந்த ஒரு விஷயம் தான். ட்ரம்ப்பை வந்து ஜெலன்ஸ்கியை கூப்பிட்டு வச்சு கிளி கிளின்னு கிழிச்சிருப்பாரு. லைக் நீங்களாம் எதுக்கு வந்து உங்க கையில தான் வந்து இந்த ரத்தம்லாம் படிஞ்சிருக்கு, உங்களால தான் வார் வந்து நடந்துகிட்டு இருக்கு, ஸோ நீங்க தான் அதை நிப்பாட்டணும், நீங்க தான் அந்த வாரை ஃபீல் பண்ணி சம்பந்தமே இல்லாமல் சொல்லிட்டு இருந்திருப்பாரு. ஸோ ஜெலன்ஸ்கியால பேசவே முடியாது. அவர் ட்ரம்ப் அப்புறம் ஜேடி வேன்ஸ் ரெண்டு பேரும் ஜெலன்ஸ்கி அப்படியே கார்னர் பண்ணியிருப்பாங்க. இது வந்து இதுக்கு முன்னாடி நடந்த ஒரு meeting, twenty three I guess twenty five அந்த டைம்ல. ஸோ இதெல்லாம் பார்த்தம்போது பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் பயங்கரமான மிஸ்டேக் பண்றாரு. ஸோ அதுல ஒன்று தான் இந்த வெனிசுவேலால வந்து மதுரோவை பிடிச்சது. ஸோ கேட்டால் இப்போ ஆயில் வெல்த்தை வந்து அவங்க எய்ம் பண்றதா சொல்லுவாங்க. அஃப்கோர்ஸ் ஆயில் அவங்க எடுப்பாங்க. ஏன்னா வெனிசுவேலா கிட்ட அவ்வளோ ஆயில் ரிசர்வ் இருந்தாலும் அவங்களோட எக்கனாமிக்கல் பார்த்தா ரொம்ப ரொம்ப வீக். முக்கியமாக அவங்களோட கரன்சி பார்த்தீங்கன்னா இன்ஃப்ளேஷன்ல எக்ஸ்ட்ரீம் இதில் இருக்கு. நீங்க பை நிறைய வந்து அவங்க கரன்சி எடுத்துட்டு போனால் தான் கை நிறைய வாங்க முடியாது. கிட்டத்தட்ட ஜெர்மனி வேர்ல்டு வார் ஒன்ல எப்படி இருந்ததோ அந்த மாதிரி தான் வந்து வெனிசுவேலா இப்போ இருக்கு. ஸோ அதை மாத்திரதா வந்து ட்ரம்ப் வந்து சொல்றாரு. பட் இது வந்து எந்த அளவுக்கு உண்மைங்கிறது வந்து நடந்ததுக்கப்புறம் தான் தெரியும். பட் நிச்சயமா ஒன்னே ஒன்று நடக்கும், அந்த நாட்டில் இருக்க ஆயில் வந்து உறிஞ்சி எடுக்கப்படும். ஸோ அதில் மாற்று கருத்தே இல்லை. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வந்து ட்ரம்ப் இப்போ முக்கியமாக யூரோப்புக்கு வந்து கொடச்சல் கொடுத்துட்டு இருக்காரு. டென்மார்க்கை வந்து நாங்கள் பிடிப்போம், முக்கியமாக கிரீன்லாண்டை கிரீன்லாண்டை நம்ம பிடிப்போம், அமெரிக்கர்கள் பிடிப்பாங்க, அங்கே அமெரிக்கர்கள் கொடி பறக்குங்கிறத வந்து சொல்றாரு. ஏன்னா எப்படினாலும் ரஷ்யாவும் சைனாவும் அந்த இடத்த பிடிச்சிருவாங்க, ஸோ அதுக்குள்ள நாங்கள் முந்திக்கிறோம் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இதனாலேயே டென்மார்க்கோட, அதாவது கிரீன்லாண்டு சொந்தமாக வச்சிருக்க டென்மார்க் நாட்டோட பிஎம் ஆன மெட்டே ஃப்ரெட்ரிக்சன் அவங்க வந்து பகிரங்கமாக சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி சொன்னீங்கன்னா நேட்டோவே ஒன்று இருக்காது. பயங்கரமான ஒரு விஷயமா இருக்கு. பட் ஒரு சில இடத்துல நேட்டோ கண்ட்ரிஸ் வந்து வாயை திறக்கல. இதுக்கான காரணம் நேட்டோவோட முக்கியமான முக்காவாசியான ஒரு அவங்களோட என்டையர் மிலிட்ரி பட்ஜெட் சப்ளை பண்றது அமெரிக்கன்ஸ் தான். ஸோ அவங்க வந்து சோறு போட்ட முதலாளிக்கு வந்து விசுவாசமாக தான் இருப்பாங்க. ஸோ இந்த என்டையர் ட்ரீட்டி ஆரம்பிச்சதே வந்து அமெரிக்கர்களோட மைண்டு தான். ஸோ இதனாலேயே வந்து நேட்டோஸ்ல முக்காவாசி மெம்பர்கள் வந்து வாயை திறக்கல இந்த டென்மார்க் விஷயத்துல. ஒரு சில பேர் பேருக்கு மட்டும் மேலோட்டமா வந்து கன்னடம் கன்னடம் தெரிவிச்சிருக்காங்க. பட் நேட்டோ படையை வச்சு டென்மார்க்கால ஏதாவது பண்ண முடியுமா, அமெரிக்கர்களை எதிர்க்க முடியுமான்ற கேள்விக்கு பதில் வந்து நிச்சயமா கிடையாது.
ஏன்னா நேட்டோவோட படை ஒன்று வந்து நேட்டோட என்டையர் பட்ஜெட் கிராஃப்டிங் எல்லாமே வந்து அமெரிக்கரோட கண்ட்ரோல். அதுவும் இல்லாமல் அவங்களோட முக்காவாசி ஆயுதம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சில இடத்துல வந்து பிரெஞ்சோட ரஃபேல் இருக்கு, அதே மாதிரி நிறைய அட்வான்ஸ் மிஷினரிஸ் ஜெர்மன்தோட இருக்கு. பட் இருந்தாலும் majority of the fighter jet, நிறைய மிலிட்ரி எக்யூப்மெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அமெரிக்கால இருந்து எடுத்துட்டு வந்தது தான். அதுவும் இல்லாமல் யூரோப்லேயே நிறைய இடத்துல அமெரிக்கன் பேசஸ் இருக்கு. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஸோ ட்ரம்ப் வந்து மேபி பிடிக்கலாம். பட் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோங்கிறத என்னால் நம்ப முடியல. ஏன்னா இதெல்லாம் வந்து நைன்டீன் நைன்டிஸ்ல இந்த இன்வேஷன் வார்ஸ்லாம் வந்து இதுக்கப்புறம் வராது. அப்படி வந்தாலும் ஒரு நார்மல் வாரா இருக்குமே தவிர இந்த எக்ஸ்பான்ஷன், இந்த ஒரு பெரிய கிங்டம் உருவாக்குறது, இந்த அந்த so call world war two டைப்ல வந்து இது மாதிரி இருக்கும்னு நினைக்க நினைக்கவே இல்லை. ஸோ இதனால தான் எலான் மஸ்க் வந்து கரெக்டாக ப்ரெடிக்ட் பண்ணியிருக்கான்னு நினைக்கிறேன். அடுத்த பத்து வருஷத்துல நம்ம ஒரு பெரிய மேஜர் வாரை பார்ப்போம், முக்கியமாக நியூக்ளியர் பேஸ்டே பார்ப்போம்னு. ஸோ என்ன நடக்குதுங்கிறத நம்ம பொறுத்திருந்தாங்க கைஸ் பார்க்கணும். ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த லைக் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை என்ன பண்ண உங்களுக்கே தெரியும். பாய்.